ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். சுலபமாக பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தலைப்பில் நான் பேசியிருக்கேன். இப்போ பணங்கிறது எல்லாருக்குமே சுலபமாக கிடைச்சிட்றதில்ல. ஆனால் சில பேருக்கு சுலபமாக பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது அவங்க வேலையில் சம்பளமாக கிடைக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொழில் வியாபாரத்தில் வருமானம் வந்து ரொம்ப சுலபமாக கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலை பார்த்தாலும் சரி, வியாபாரம் பார்த்தாலும் தொழில் பார்த்தாலும் பணம் கிடைக்கிறது மட்டும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி அவங்க யோசித்து பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு தடை இருக்கும், பெரிய அளவில் பணம் கிடைக்காது. இப்போ நான் வந்து இந்த பதிவில் சொல்கிறது என்னென்னா, இந்த பணங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடியது வந்து சூரியன் தான். சூரிய பகவான் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமைஞ்சிருந்தார்னா அவங்களுக்கு பணம் சுலபமாக கிடைக்கும். அது ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ லக்னத்துக்கு மூணாம் இடத்துல அல்லது ஆறாம் இடத்துல, இல்லைன்னா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல, இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தார்னா அவங்களுக்கு சுலபமாக பணம் கிடைக்கும். இதே போல் மிதுனத்தில், கன்னியில், மகரத்தில், கும்பத்தில் இந்த இடத்துல உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்காருன்னா பணம் வந்து மிக சுலபமாக அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பண புழக்கத்தில் இருந்துகிட்டு இருப்பாங்க. பணங்கிற பிரச்சனை அவங்களுக்கு அதிகம் இருக்காது. அதுக்காக கடன் இருக்கிறதெல்லாம் இதில் சேர்த்துக்க வேணாம். பணப்புழக்கம் அதிகம் இருந்துக்கிட்டு இருக்கும் அவங்கள்ட்ட. இப்போ இந்த மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த இடத்துல சூரியன் இருந்தால் அவங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் லக்னத்துக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்றில் வந்து சூரிய பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு பணம் சுலபமாக பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி அமைப்பு இல்லாதவங்களுக்கு கோச்சார ரீதியாக சூரிய பகவான், அதாவது சந்திரனில் சந்திரனுக்கு உங்கள் ராசி எதுவோ அதிலிருந்து மூணு, ஆறு, பத்து, பதினொன்றுக்கு சூரியன் வரும்போது உங்களுக்கு பணம் கிடைக்கும். எப்போவும் வந்து பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க அந்த சூரியன் வரக்கூடிய நிலையில் மூணாம் இடத்துக்கு, ஆறாம் இடத்துக்கு, பத்து, பதினொன்றுக்கு சூரியன் வரும்போது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பணம் கிடச்சி அந்த மாதங்களில், ஏன்னா சூரியன் மாத கிரகம், மாதம் மாதம் மாறிக்கிட்டு வரும். அந்த மூணு, ஆறு, பத்து, பதினொன்றுக்கு சூரியன் வரும்போது அவங்களுக்கு கூடுதலாக பணம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பணம் விஷயங்களில் கொஞ்சம் கவலையை மறக்கிற மாதிரி இருக்கும். பணம் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த நான் சொல்லியிருக்கிறது லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதம் வழியாகவும் பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் எப்படின்னா அம்சத்தில் மிதுனத்துலேயோ அல்லது கன்னியிலையோ அதே போல் மகரத்துலேயோ கும்பத்துலேயோ நவாம்சம்னு சொல்லக்கூடிய கட்டத்துலேயும் சூரியன் அங்கே இருக்கணும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் பெரிய அளவில் பணம் வந்து கிடைக்கும், ஈஸியாக சம்பாதிக்கலாம். சரி, இது எப்படி அம்சத்தில் வரும் அப்படின்னா, நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பாதம் எந்த பாதத்தில் இருந்தால் அது அம்சத்தில் வருங்கிறத சொல்லிடுறேன். இப்போ அஸ்வினியில் அஸ்வினி மூணாம் பாதத்தில் இருந்தால் அவங்களுக்கு சூரியன் மிதுனத்தில் இருக்கும். அதே போல் பரணி ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும் சூரியன். கிருத்திகை ரெண்டு மூணு பாதத்தில் இருந்தால் மகரம் கும்பத்தில் இருக்கும். ரோஹிணி மூணாம் பாதத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருக்கும். மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும். திருவாதிரை ரெண்டு மூணு பாதத்தில் இருந்தால் சூரியனுக்கு தான் நான் சொல்கிறேன், மகரம் கும்பத்தில் இருக்கும். புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருக்கும். பூசம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும். ஆயில்யம் ரெண்டு மூணு பாதத்தில் ரெண்டாம் பாதமோ அல்லது மூணாம் பாதத்திலே இருந்தால் மகரம் கும்பத்தில் இருக்கும். அதே போல் மகம் மூணாம் பாதத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு மிதுனத்தில் இருக்கும். அதே போல் பூரம் ரெண்டாம் பாதத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு கன்னியில் இருக்கும். அதே போல் உத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் இருந்தால் மகரம் கும்பத்தில் இருக்கும். அஸ்தம் மூணாம் பாதத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு மிதுனத்தில் இருக்கும். சித்திரை ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும். சுவாதி ரெண்டு மூணு பாதத்தில் ரெண்டாம் பாதத்துலேயும் மூணாம் பாதத்துலேயும் இருந்தால் மகரம் கும்பத்தில் இருக்கும். விசாகம் மூணாம் பாதத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருக்கும். அனுசம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும். கேட்டை ரெண்டாம் பாதம் அல்லது மூணாம் பாதத்தில் இருந்தால் மகரம் கும்பத்தில் இருக்கும். மூலம் மூணாம் பாதத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருக்கும். பூராடம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும். உத்திராடம் ரெண்டாம் பாதம் அல்லது மூணாம் பாதத்தில் இருந்தால் மகரம் அல்லது கும்பத்தில் இருக்கும். திருவோணம் மூணாம் பாதத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருக்கும். அவிட்டம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும். சதயம் ரெண்டாம் பாதத்தில் அல்லது மூணாம் பாதத்தில் இருந்தால் மகரம் அல்லது கும்பத்தில் இருக்கும். பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இருந்தால் அவங்களுக்கு மிதுனத்தில் இருக்கும். உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் அவங்களுக்கு கன்னியில் இருக்கும். ரேவதி ரெண்டாம் பாதம் அல்லது மூணாம் பாதத்தில் இருந்தால் மகரம் அல்லது கும்பத்தில் இருக்கும். இப்படி சூரியன், நான் சொல்கிறது சந்திரனில், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு பார்த்துறாதீங்க, நான் சொல்கிறது சூரியன். சூரியன் நான் இப்போ சொல்லக்கூடிய நட்சத்திர பாதங்களில் இருந்தால் இதே போல் தான் பணம் சுலபமாக சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் எனக்கு இருக்குது, ஆனாலும் பண கஷ்டம், பணம் வர மாட்டேங்குது, தடை இருக்குது, எனக்கு பெரிய அளவில் சம்பளம் இல்லை, அதே போல் வருமானம் தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் பெரிய வருமானம் இல்லை அப்படின்னா உங்கள் கரணநாதனை இயக்கலாமா, அல்லது யோகரை இயக்கலாமா, அல்லது உங்கள் நட்சத்திர தாரா பலன்களை இயக்கலாமா அப்படின்னு உங்கள் ச உங்கள் ஜாதகம் சுய ஜாதகத்தில் பார்க்கணும். இதில் எது பாதிப்பு இல்லாமல் இருக்கோ அதை தான் இயக்கணும். கரணநாதனை இயக்கிறவங்களுக்கு அதே அவயோகரம் வந்துட்டால் அதை இயக்கக்கூடாது. அதே போல் எந்த பாதிப்பும் இல்லாத கிரகத்தை தான் நீங்கள் இயக்கணும். பாதகாதிபதி இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி இயக்கும்போது நிச்சயமாக பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க முடியும். இப்போ பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை இந்த அளவுக்கு அவங்க வந்து ஜாதகத்தை கொஞ்சம் நுணுக்கமாக தெளிவாக பார்த்துட்டு தொழில் பண்ணாங்கன்னா நிச்சயமாக சுலபமாக வந்து வெற்றி அடையலாம். ஏன்னா ஜாதகத்தை பார்க்காம தொழிலில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சா கிரகங்கள் வந்து வழி கொடுக்காது. அப்போ ஏதாவது ஒரு தடை வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அப்போ அவங்களுக்கு இந்த வியாபாரமோ தொழிலோ தோல்வி அடைஞ்சு அதனால தான் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. பண தடை வர்றது காரணம் அதுதான். அதே போல் இந்த கோச்சார ரீதியாக ஒவ்வொரு மாதம் நான் சொல்லியிருக்கேன், மொத்தம் பன்னெண்டு மாதத்தில் ஒரு நாலு மாதங்கள் வந்து எல்லா மனிதனுக்கும் வந்து ஏதோ ஒரு வகையில் பண விஷயத்தில் மன சந்தோஷம் வரும். ஏன்னா அந்த நேரத்தில் அவருக்கு பெரிய அளவில் பெரிய அளவுலேயோ அவருக்கு ஏற்கனவே இருந்த நிலையை விட கொஞ்சம் கூடுதலாக பண வரவு கிடைக்கும். அதுதான் அவருடைய ராசிக்கு பிறந்த நட்சத்திரம் இருக்கிற அந்த ராசிக்கு அவருடைய ராசி கட்டத்தில் சந்திரன்னு போட்டிருக்கோம். அதிலிருந்து மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களுக்கு சூரிய பகவான் வரும்போது பணம் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி இடத்துக்கும் வந்து பணம் கிடைக்கல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சூரியனுக்கு சூரியனுக்கு சனியோட பார்வையோ ராகு கேது பார்வையோ இல்லை ஏதோ ஒரு தொடர்பு வந்து அவங்களுக்கு அங்கே தடையை உண்டு பண்ணலாம்.
அதனால் அதையும் வந்து கொஞ்சம் கவனிக்கணும். ஆனாலும் அவங்க வந்து அவங்களுடைய அந்த பணத்தடை உள்ள ஜாதக அமைப்பில் உள்ளவங்க எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு ஜாதகத்தில் அவங்களுக்கு கரணநாதன், யோகர், அவயோகர்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவயோகரை வந்து எப்போவுமே ரொம்ப கவனமாக விளக்கிடணும், அவயோகரை இயக்கிடக்கூடாது. அதே போல் ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம் இப்படி வரக்கூடிய மொத்தமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இதே மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கையில் பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நட்சத்திரங்களில் அந்த நட்சத்திரத்தில் பாதிப்பு இல்லாத ஒரு நட்சத்திரத்தையும் அந்த கடவுளையும் அந்த நட்சத்திரத்துக்குரிய காரகத்துவத்தையும் இயக்கும்போது அவங்களுக்கு பெரிய அளவில் பணம் கிடைக்கிது. இந்த பணம் வந்து சுலபமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் இயற்கையாகவே அந்த அமைப்பு சரியாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா சிலர் வந்து மாதம் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், சில பேர் பத்து லட்சம் கூட சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இயற்கையாக அந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும். அதனால பணம் வந்து எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தினசரி இருபதாயிரம், முப்பதாயிரம், ஒரு லட்சம் இப்படிலாம் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கும் இந்த மாதிரி பண தடை இல்லாத ஒரு ஜாதகம். இதை விட இந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து ஜாதகத்தில் அமைப்பு சரியில்லாதவங்க அவங்கள மாதிரி நம்மளும் தொழில் செய்கிறது, வியாபாரம் செய்கிறது அப்படி செஞ்சு அதில் முன்னேறிடலாம். ஏன்னா அந்த தொழில் வியாபாரத்தில் அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கிது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்களும் போய் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதில் தோல்வி அடைவாங்க. ஏன்னா இவங்களுக்கு சூரியன் நிலை வந்து சரியில்லாமல் இருக்கும். இப்போ நான் சொன்ன அமைப்பில் இல்லாமல் வேறு மாதிரி அமைப்பில் இருக்கான். அப்போ அவங்களுக்கு எந்த தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஜாதகத்தை வந்து நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து முதலீடு செஞ்சு தொழில் ஆரம்பிக்கும்போது பெரிய அளவில் வியாபாரம் செய்யும்போது கவனமாக எதை எப்படி செய்யலான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது நிச்சயமாக வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து எனக்கு தொழில் நல்லா தெரியும், நான் மிகப்பெரிய திறமைசாலி, கஷ்டம்லாம் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க நிலையில் இருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு செய்கிறவங்களுக்கு கூட பெரிய அளவில் ஏதாவது லாஸ் வந்துடுது. அவங்க யோசிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு தடை, அதில் ஏதோ ஒரு சிக்கல் வந்து அவங்களுக்கு வந்து லாஸை ஏற்படுத்துது. இதில் இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் அந்த ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறாங்க. அவங்கெல்லாம் அவசியம் இந்த மாதிரி ஜாதகத்தில் அமைப்பு எப்படி இருக்குது, பணங்கிற அமைப்பு எப்படி இருக்குது, வருமானம் சரியாக இருக்குமா இல்லை ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நிச்சயமாக பாதிப்பை வந்து குறைச்சிடலாம். பாதிப்பு இல்லாமல் இருக்கலாம். பெரிய அளவு சம்பாதிக்கலாட்டியும் கடன் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையை நடத்தலாம். அதுக்காக தான் இந்த பதிவுங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.